லேசான காரியம் எதுவும் லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். நம் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். நம் இயேசுவுக்கு லேசான காரியம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் பிறருக்கு உதவி செய்வதிலே இயேசு கிறிஸ்துவை போல இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் வாழ வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை விட எளியவர்கள், இல்லாதவர்கள், தேவையோடு காத்திருக்கிறவர்களுக்கு நம்முடைய தேவைகளுக்கென்று வைத்திருக்கிறதிலிருந்து எடுத்து கொடுப்போம் என்றால் அது சிறந்த பரிசாக இருக்கும்.
நாம் கூடுதலாக அனுபவிப்பதை காட்டிலும் நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு தேவை உள்ளவர்களுக்கு கூடுதலாக கொடுப்பதே கிறிஸ்துமஸ். பகிர்ந்தளிப்பதும் அன்பை காட்டுவதுமே முக்கியமான அம்சமாக இருக்கும். அதை நாம் செய்வோம் என்றால் ஆண்டவர் அதிலே சந்தோஷப்படுவார் என்பதிலே சந்தேகமில்லை. லூக்கா 14ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது இங்கு மாயமாலமான ஒரு இரக்கத்தை பார்க்கிறோம். உதவி செய்வதிலையும் தான் தன்னுடைய பெயர் பெருமைப்பட வேண்டும், தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற உலகத்துக்கு மத்தியிலே ஆண்டவர் அப்படிப்பட்ட உதவிகளை எதிர்பார்க்கல. அழகா சொல்றாரு, வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்கிற அளவுக்கு ஆண்டவர் நாம் பிறருக்கு உதவி செய்வதை எந்த விதத்திலும் நம்மை பெரிதுபடுத்த ஒரு வகையாக வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் பரிசேயர்களும் நியாயசாஸ்திரிகளும் ஒரு இரக்கமுள்ளவர்கள் போல தங்களை காண்பித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை ஏதாவது ஒரு விதத்திலே குற்றம் சாட்ட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கூட அவருடைய உதவிகளும் அவருடைய செயல்பாடுகளும் இருந்தது என்பதைத்தான் லூக்கா 14ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்து முதல் 5வது வசனம் வரை வாசிக்கிறோம். ஓய்வு நாளிலே யூதர்கள் என்ன பண்ணுவாங்க, பிறருக்கு உணவு கொடுப்பதும் விருந்து படைப்பதும் இயல்பு. ஓய்வு நாளில் எப்படியாவது யாருக்காவது விருந்து கொடுக்கிறது யூதர்களுடைய பழக்கம். அன்றைக்கு ஒரு பரிசேயன் என்ன பண்ணுறாருன்னா, இயேசு கிறிஸ்துவை விருந்துக்கு அழைக்கிறார், சாப்பிடுவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, விருந்திலே கலந்து கொள்கிறார். விருந்து மட்டுமல்ல, உபதேசங்களை கேட்பதற்காகவும் சில நேரங்களிலே கூப்பிடுவார்கள். ஆனால் இந்த பரிசேயர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா பின்னணியத்தில் எப்படியாவது இயேசுவை குற்றப்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் நோக்கம். நேற்றைய முந்தைய தினத்தில் நாம் தியானிக்கும் பொழுது லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் ஏரோது உம்மை கொலை செய்ய வகை தேடுகிறார், நீங்கள் இந்த இடத்த பெராராவை விட்டு போங்கன்னு சொல்லி பரிசேயர்கள் இயேசு மேலே கரிசனை உள்ளவர்களைப் போல அந்த சொன்னாலும் பின்னணியத்தில் பார்க்கும் பொழுது எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை யூதேயாவுக்கு வர வச்சிடணும், அங்கே அவரை கேட்ச் பண்ணி கொலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த விருப்பம். ஆனால் அவங்க கரிசனை உள்ளவர் போல காண்பித்து கொண்டார்கள். அதே போல தான் இயேசு கிறிஸ்துவை விருந்துக்கு அழைத்ததும் அவர் எப்படியாவது கேட்ச் பண்ணணும், அதுக்கு எப்படி ஒரு எலி பொறியில் எலி சிக்க வைக்கிறதற்கு ஒரு கருவாட்டு துண்டை வைப்போமோ அதுபோல் இங்கே என்ன பண்ணுறாங்க, நீர்க்கோவை வியாதியை உடைய ஒரு மனிதனை கொண்டு வந்து விருந்துக்கு அழைச்சிருந்தாங்க. நிச்சயம் அவங்க செய்யவே மாட்டாங்க, அவங்க மேலே உண்மையான இரக்கம் இல்லை. இவனை வைத்து ஆண்டவரை கேட்ச் பண்ணணும், குற்றம் பிடிக்கணும். அவர் அவனுக்கு சுகம், அது வந்து ஒரு ஓய்வு நாள், ஓய்வு நாளில் சுகம் கொடுத்தாருன்னா ஓய்வு நாளுடைய சட்டத்தை மீறீங்கன்னு குற்றம் சாட்டணும். சுகம் கொடுக்கலைன்னா இவர் இரக்கமற்றவர்னு சொல்லி சொல்லணும். எப்படி இருந்தாலும் ஆண்டவரை தப்பிக்க விடக்கூடாதுங்கிற ஒரு நிலையிலே பரிசேயர் ஒருவன் ஆண்டவரை சாப்பிடுவதற்கு கூப்பிடுகிறார். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அந்த லூக்கா 14:3 இயேசு நியாய சாஸ்திரிகளையும் அங்கு கூடியிருந்த பரிசேயர்களையும் பார்த்து ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குறது நியாயமான்னு கேட்குறாரு. ஏன்னா ஏற்கனவே 13ஆம் அதிகாரத்தில் ஓய்வு நாளில் ஒரு கூனியாக இருந்த ஒரு பெண்ணை சுகப்படுத்தினார். அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். அதனால் என்ன பண்ணுறாரு? ஆண்டவரே முந்திக்கிறாரு. முந்திட்டு ஓய்வு நாளில் சுகமளிப்பது சரிதானா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வாயை திறக்கல, அமைதியாக இருந்துட்டாங்க. எது சொன்னாலும் தப்பாக போயிருன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாங்க. இதுவே ஆண்டவர் சாதகமாக எடுத்துக்கொண்டு அந்த மனிதனுக்கு சுகம் கொடுக்கிறார். சுகம் கொடுத்துக்கிட்டு அவரே கேட்குறாரு, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது எருதாவது ஓய்வு நாளிலே துறவிலே விழுந்தால் அவன் அதை உடனே தூக்கிவிட மாட்டானா? ஏன் நீங்கள் வந்து இப்படி அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 6 நாள் இருக்கேன்னு சொல்லுவீங்க. 6 நாள்லேயும் நீங்கள் யாருக்கும் சொஸ்தம் கொடுக்க போகிறதே கிடையாது. 7வது நாளில் கொடுத்தா என்ன தப்பு? நான் 6 நாள்லேயும் கொடுக்குறேன், 7வது நாள்லேயும் கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அவங்களுடைய மாயமாலமான காரியங்களை வெளியரங்கமாக்கி ஆண்டவர் குற்றச்சாட்டத்தை அவங்க மேலே வைக்கிறார். குற்றம் பிடிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறவர்கள் மேலே குற்றச்சாட்டை வைக்கிற ஆண்டவர் உண்மையான கரிசனையோடு கூட உதவி செய்யுங்கள். இன்றைக்கும் கூட சில பேர் பெட் அனிமல்ஸ் வளர்ப்பாங்க. பெட் அனிமல்ஸ் மேலே உயிராக இருப்பாங்க, அதுக்கான அதிகமாக செலவிடுவாங்க. ஆனால் எளியவர்களுக்கு கொடுப்பதற்கு அவங்களுக்கு மனது இருக்காது. வீட்டில் உள்ளவங்களை கூட அப்படி நேசிக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் கழுதை இருதயம் நீ நேசிக்கிறியே, அதை காட்டிலும் என்னாலே என் சாயலிலே படைக்கப்பட்ட மனிதனை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார். அது கடமைக்காகவோ இல்லை பிறர் மேலே குற்றம் சாட்டவோ பிறர் பாராட்ட வேண்டுமோ என்பதற்காக அல்ல, அது உண்மையான கரிசனையோடு இருக்க வேணும். மாயமாலமான பரிசேயர்களைப் போல, நியாயசாஸ்திரியை போல, வேதபாரகர்கள் போல இருக்கக்கூடாதுங்கிறதை கற்றுத்தருகிறார். இன்றைக்கு உண்மையாக புறப்படுவோம், தேவையுள்ளவர்களை தேடிச் செல்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல கரிசனையோடு கூட உதவி செய்வோம். உண்மையாக இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை கொண்டாடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.